ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுஜர் இப்னு ஆதம் ஃபி குல்லி ஷைஇன் யஅமலுஹு இல்லா ஷைஉன் யஜஅலுஹு ஃபித் துராப். ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா உலக வேலை உட்பட மறுமை எல்லாவற்றுக்கும் கூலி உண்டு. உலக வேலை மனைவிக்கு ஒரு அதாவது உணவு கொண்டு வந்து கொடுக்கிறான், நன்மை உண்டு. குழந்தைக்கு செலவழிக்கிறான், நன்மை உண்டு. உலக வேலை ஹலாலாக பிசினஸ் செய்யறான், நன்மை உண்டு. ஆனால் அவன் முறையாக கட்டக்கூடிய வீட்டுக்கு கூலி கிடையாது. அவன் முறையாக வீடு கட்டுறான், அல்லாஹ் அனுமதிச்ச வகையில கட்டுறான், ஹலாலான சொத்துல கட்டுறான், மறுமையில நன்மை கிடையாது. அதுக்கு அந்த வீட்டுக்கு மறுமையில நன்மை கிடையாது. அப்படின்னு என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்? அதுல எவ்வளவு கவனமா இருக்கிறோம். எங்களுக்கு தேவை எவ்வளோ அவ்வளவு கட்டணும். எங்களுக்கு எங்களுடைய வசதிக்கேற்ப எவ்வளவு தாராளம் நம்ம இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, 4 விஷயங்கள் ஒரு மும்முடைய சந்தோஷத்துல உள்ளது. அதுல என்ன? அல் மஸ்கனுல் வாசி, விசாலமான வீடு. அவர் விசாலமான வீடு கட்டுறமா கட்டி முடிச்சிடணும். ஆனால் அதுலயே நம்மளோட உலக சிந்தனை அப்படி மூழ்கிற அளவுக்கு அதேன்னு நம்மளுக்கு இருந்த மட்டும் வைங்களேன், அல்லாஹ் தஆலா பற்று அதிகரிச்சுக்கிட்டே போவான். அல்லாஹ் தஆலா பற்று அதில் அதிகரிச்சுக்கிட்டே போவான். அந்த கடைசியில் என்ன நடக்கும்? அவன் வீட்டை விட்டு வெளியே போற, எனக்கு வீட்டுல இதுல தான் இருக்கணும், எந்த ப்ரோக்ராமுக்கு போற கூட இங்கேயே ஒரு பள்ளி உருவாக்கிட்டா நல்லது என்னது அதை நினைக்கிற அளவுக்கு வீட்டுல பட்டு கூடும் நடக்கும். அப்படி.